வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயத்த ஷேர் பண்ணுறதுக்காக தான். ஆக்சுவலி இன்னைக்கு நாங்கள் மூவி போயிட்டு வந்தோம். பாப்பா நடித்த மூவி சீரன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலி அக்டோபர் 4 ரிலீஸ் ஆச்சு.
ஆமா,
ஆனால் ரொம்ப லாங்கில் தான் ஆக்சுவலி தேட்டரில் விட்டதுனால ஈஸியாக இருந்த மாதிரி போக முடியல, அதனால நாங்கள் போகலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தேட்டரில் ரிலீஸ் பண்ணதுனால சரி ஓகே இன்னைக்கு நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போயிட்டு வந்தோம் நாங்கள். ரொம்ப நல்லா எடுத்திருந்தாங்க. ஸோ ப்ரொடியூசர் அவர் தான் ஆக்சுவலி நடிச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
அவர் தான் ஆக்சுவலாக ப்ரொடியூசர், ரைட்டர் அண்ட் ஹீரோன்னு சொல்லுவாங்க, சொல்கிறாங்க.
ஆமாம், ஸோ அவர் தான். ஸோ கார்த்திக் ஜேம்ஸ் சார் அவர் தான். ஸோ ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு பெரிய thank பண்ணிக்கிறேன் நான்.
ம்.
ஃபர்ஸ்ட் அவருக்கு பெரிய thank பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ஃபர்ஸ்ட் thank பண்ணிக்கிறேன். ரெண்டாவது பேர் துரைமுருகன் சார். துரை சார் வந்து ஆல்ரெடி யோகி பாபு சார் கூட பாப்பா ஒர்க் பண்ண ஷூ மூவி, அதுல இருந்தே அவரை தெரிஞ்சதுனால துரை சார், துரை அண்ணா வந்து இந்த மூவியில் பாப்பா வேணும் அப்படின்னாங்க. ஒரு சின்ன கேரக்டர், ஒரு ஹேண்டிகேப் கேரக்டராக இருந்தாலும் ஒரு லாஸ்ட்ல ஒரு பண்ண விஷயம்
கிளைமேக்ஸ் டைம்ல வந்துட்டு சொல்ற விஷயத்தினால ஊர் மக்கள் மாறுற மாதிரி லைக் ஒரு டைலாக்கு.
ஒரு நல்லா இருந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களும் முடிஞ்சால் அந்த மூவி பாருங்க. நான் ஆக்சுவலாக வந்து யூடியூப்ல போட்டேன், நிறைய பார்த்தீங்க, எனக்கு காப்பிரைட் கொடுத்துட்டாங்க, அதனால நான் டெலீட் பண்ணிட்டேன் நான்.
ம்
ஸோ அகெயின் மறுபடியும் நான் வேற ஒரு சாங் போட்டு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அகெயின் எனக்கு அதை சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை காப்பிரைட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு.
ம்
நாங்கள் போட்டுட்டு அதுக்குள்ளே வேற ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால போட்டுட்டு நாங்கள் வேற வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே பார்த்தா காப்பிரைட் கொடுத்துட்டாங்க. திருப்பி நான் இப்போ வேற ஒரு சாங்கோட போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கண்டிப்பாக அந்த மூவி எல்லாருமே விசிட் பண்ணுங்க, எல்லாரும் பாருங்க. ஏன்னா வந்து ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூவி ஆக்சுவலி நடிச்சிருக்காரு அவர் ஆக்சுவலி இல்லையா, ஃபர்ஸ்ட் மூவி நடிச்சிருக்காரு.
ம் ஆமா.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. யாரோ வந்து இதில் கூட இன்ஸ்டால கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, கூட்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டம் இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை, பட் நம்மளோட பார்ட் ஒரு பார்ட்டாக இருக்குல்ல, அதுதான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
ம்
ஏன்னா நடிப்புங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம். அதை நம்ம நடிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு போகிறத விட நமக்கு வாய்ப்பு கிடைக்கணும் பாருங்க, அது ஒரு பெரிய விஷயம். எல்லாருக்கும் ஆசை இருக்கும், கண்டிப்பாக அதில் ஒரு வாய்ப்பு கிடைக்காம இருக்கும். பட் அந்த வாய்ப்பு என் பாப்பாவுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த டீமுக்கு தான் நான் thank பண்ணணும். ஆக்சுவலி அந்த ஷூட்டிங் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன். ஏன்னா நாங்கள் சென்னையிலேருந்து நாங்கள் காஞ்சிபுரம் செஞ்சி கிட்ட போயிருந்தோம். நைட்டு ட்ராவல் இங்கேருந்து போய் எவ்வளோ லாங் ட்ராவல் பண்ணி அங்கே ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலைல எழுந்துச்சு ஷூட் முடிச்சுட்டு திருப்பியும் அன்றைக்கி நைட்டே ரிட்டன். அன்றைக்கி நைட்டே நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு 2 to 3 days 4 டேஸ்லாம் நாங்கள் ஸ்டே பண்ணவே கிடையாது. ஒரே நாள் போனோம், ஆயிடுச்சு ஒரு 12 o'clock ஆயிடுச்சு. ஒரு 1 2 hours 3 hours தூங்கணும். ஏர்லி மார்னிங் எழுந்துச்சு கால் பண்ணிட்டு கிளம்பணுமான்ட்டாங்க. காலைல எழுந்துச்சு வேக வேகமாக கிளம்பணும். கிளம்புனோடனே பாப்பா ஷூட்டிங் ஸ்பாட்க்கு வந்துட்டு நடிச்சு முடிச்சுட்டு அப்படியே அன்றைக்கி ஈவினிங்கே திருப்பியும் பேக்கப் அன்றைக்கி நைட்டே நாங்கள் கிளம்பிட்டு திருப்பி நாங்கள் சென்னை வந்து அது ரொம்ப கஷ்டப்பட்டோம். பட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பயங்கரமாக நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். பட் ஒன்ஸ் அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் அதில் பாப்பாவை பார்க்கணுமே அப்படியே கண்ணில் தண்ணிலாம் வந்து ஆக்சுவலி 2-3 படம் அவன் நடிச்சிருக்கா. யோகி பாபு சார் கூட, சந்தானம் சார் குழு குழு மூவி பண்ணியிருக்கா. அப்புறம் இந்தியன் 2ல பண்ணியிருக்கா. பட் அது வந்தாலும் கூட நாங்கள் மூவி பார்க்கல. ஸோ அது தெரியல, அது சும்மா அது போகிற போக்கில் வந்திருப்பா. அப்புறம் ஏன்னா ஒரு நேம் இருந்தது, இந்தியன் 2ல பண்ணான்ற ஒரு நேம் இருந்தது. அப்புறம் என்ன படம், லிவிங்ஸ்டன் சாரோட பொண்ணா பண்ணியிருக்கா. அடுத்தது அந்த படம் ரிலீஸ், நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படின்ட்டு.
நிர்வாகம் பொறுப்பாளர். I think next 8ஆ 8
ஆமாம், நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படின்னு ஒரு படம் அடுத்தது ரிலீஸ் ஆக போகுது. லிவிங்ஸ்டன் அது தெரியல எனக்கு, டேட் தெரியல.
கம்மிங் 8 ஆமா.
அது பாப்பா வந்து லிவிங்ஸ்டன் சாருக்கு பொண்ணா பண்ணியிருக்கா. அது அடுத்தது ரிலீஸு. இந்த மூவி வந்து எப்போ ரிலீஸ் ஆகும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதில் பாப்பாவை பார்க்கும்போது தான் அப்படியே அந்த சீன் பார்க்கும்போது கண்ணில் தண்ணிலாம் ஊற்றுது, ஒரு மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ இருக்கும் இல்லையா, நம்மளை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது ஒரு ஹாப்பினஸ். எவ்வளோதான் நம்ம டிவியில் நிறைய பார்க்குறோம், சீரியல் நிறைய பண்ணியிருக்கா, மூவி பண்ணியிருக்கா. பட் இருந்தாலும் அவளோட மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறம் அந்த மூவியில் போய் உட்காந்து ஏன் படம் வந்திருக்குன்னு பார்த்தது கிடையாது. ஏன்னா யோகி பாபு மூவி ரிலீஸ் ஆகி ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு இல்லடி, 2 இயர்ஸ் 2.5 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்
குழு குழு மூவியும் ஆயிடுச்சு, ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாலே ரிலீஸ் ஆயிடுச்சு. அதனால அந்த அளவுக்கு இவர் பெரியவளா இல்லை அந்த டைம்ல, அந்த அளவுக்கு விவரம் தெரியல. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்லா மெச்சூர் ஆனதுனால அவ மூவி ரிலீஸ் ஆனோடனே அவளுக்கே கண்ணில் தண்ணிலாம் வருது. ஒரு இதுவா இருந்தா பயங்கரமா இது பண்ணா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ கண்டிப்பா நீங்களும் பாருங்க, மூவி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
ம்
Because இது அவங்களோட ஃபர்ஸ்ட் நடிச்ச அவரோட மூவி, கண்டிப்பா நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றது தான்.
நான் நடிச்சேன்றதுக்காக நாங்கள் சொல்லலை.
ஆமா
ஏன் சொல்கிறோன்னா ஆக்சுவலாக ப்ரொடியூசர் வந்துட்டு மூவி எடுத்திருக்காரு, ரிப்பீட் ஷூட்ல அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணாரு.
ஆமா ஆமா ஆமா,
ஸோ அந்த அங்கிள் பண்ணாரு. பட் இருந்தாலும் அவர் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவாக ஆக்ட் பண்ணியிருக்காரு.
அவரா நடிச்சு
ஸோ அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்ல நம்ம, அதுக்காக.
கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். ஸோ அந்த டீமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல டீம் தான் சொல்லணும்.
ஆமாம்.
ரொம்ப எப்படி சொல்றது, அந்த அண்ணாவா இருக்கட்டும், டேரக்டர் அண்ணாவா இருக்கட்டும், அந்த ப்ரொடியூசர் அண்ணாவா இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியா இருக்கட்டும், அவங்க நடிச்சதுல அவங்க சைல்ட்ஹுட் கேரக்டர் நடிச்சதுல அவங்க குழந்தைங்க 2 பேரும் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நடிக்க வராம எப்படி நடிச்சு ரொம்ப சூப்பரா பண்ணாங்க, நல்லா இருந்தது.
ம்
பட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாம மறக்காம எங்க வீடியோ நிறைய பேர் பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க எங்க வீடியோவை. ஏன்னா எங்களுக்கு நிறைய இவ்வளோ ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 8 மந்த்ஸ் இருக்கு மாதிரி, 8 மந்த்ஸ்ல எங்களுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
ஸோ 10 மந்த்ஸ் ஆகுது, 10 மந்த்ஸ் ஆயிடுச்சு.
9 மந்த் 10 மந்த் ஆயிடுச்சு.
ஆமா, அடுத்த மாசம் வந்தா 1 இயர் கம்ப்ளீட் ஆக போகுது, நவம்பர் வந்தா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இவ்வளோ சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு வந்ததுக்கு, பாப்பா தெரியலடி, இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு ஸோ ரொம்ப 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 thanks. எங்களை இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணுறீங்க, மறக்காமல் இதுலேயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னடி கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்புறம் இந்த குட்டி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற குட்டி தங்கம், ஹாய் சொல்லிடு குட்டி தங்கம்.
ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். உன் பேர் என்னன்னு சொல்லு.
ஆ, நாங்கள் பேசுறது அங்கே கேட்காது.
சர்வானிகா.
சர்வானிகா.
ஆக்சுவலாக இவங்க ட்வின்ஸ் பாப்பா. இவங்க ஒரு பாப்பா, இன்னொரு குட்டி பையன்.
ஆமாம்.
இதே மாதிரி ஒரு ஃபேஸ் வச்சு ஒரு குட்டி தம்பி இருப்பான். ஓடி போயிட்டான் வீட்டுக்கு.
ம்
மோஸ்ட்லி இங்கே அப்பப்போ வருவாங்க, இங்கே தான் இருப்பாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோ.
ம்
மறக்காமல் மூவிஸ் போய் பாருங்கள். மூவி நேம் பார்த்தீங்கன்னா சீரன். எல்லா தரத்துலையும் போயிட்டு இருக்குதான் நினைக்கிறேன்.
ஆ, போழம்ல போகுது, ரெட் ஹில்ஸில் போகுது, அதுக்கப்புறம் ஸ்கை ஒன்ல போகுது, ஜிகே ஜிகே.
மறக்காம, ஆமாம், மறக்காமல் பாருங்கள். போரூரில் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் ஜிகே சினிமாஸில் போய் வாட்ச் பண்ணுங்கள்.
ஆமாம், அதுக்கப்புறம் இங்கே போகுது, ஸ்கை ஒன்ல போகுது, நிறைய இடத்துல போகுது.
ஏன்னா அங்கே தான் போயிட்டு இருக்குது, நிறைய தேட்டரில் போகுது.
மறக்காம போரூர்ல இருக்கவங்க ஜிகே தேட்டர் போய் பாருங்க.
ஜிகே தேட்டரில் பாருங்கள். படம் நல்லா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள்.
<laughs>
நம்ம நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் அடுத்தடுத்து அவங்க வேறு வேறு செட்ஸ் எடுத்து நல்ல மூவிஸாக நிறைய கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால thank you for your support.
So bye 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 bye.
Bye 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 சொல்லிடுதாங்க.